ஃபஸ்ட்டு சிங்கிள் சைடு ஜெராக்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேப்பரை right side left to right இருக்க மாதிரி பேப்பரை வச்சிடணும். அங்கே கார்னரில் ஒரு ஆரோ மார்க் இருக்கும். அந்த ஆரோ மார்க் நேராக வச்சுட்டு ஜஸ்ட்டு ஸ்டார்ட் பட்டனை மட்டும் அமுக்குனா போதும். இதுக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி நமக்கு எத்தனை காப்பி, உதாரணத்துக்கு ஃபைவ் டென்னு காப்பி எத்தனை காப்பி தேவைப்படுதோ அதை கொடுத்துட்டு நம்ம ஸ்டார்ட் பட்டனை மட்டும் ப்ரெஸ் பண்ணால் போதும். அவ்வளோதான், ஜெராக்ஸ் வந்துடும். இப்போ அடுத்து நம்ம Double Side ஜெராக்ஸ் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு Double Side எடுக்கிறதுக்கு பேப்பரை இந்த மாதிரி எப்பவும் போல் லெஃப்ட் டு ரைட் சைடு இருக்க மாதிரி வச்சுட்டு கீழே பார்த்தீங்கன்னா அந்த ஆரோ மார்க்கை கிளிக் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா டூ சைடட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போய் கிளிக் பண்ணிங்கன்னா ஒன் டு டூ சைடுன்னு இருக்கும். கொடுத்துட்டு ஸ்டார்ட் கொடுத்தீங்கன்னா ஏ ஃபோர் கேட்கும். ஓகே கொடுத்துட்டு ஸ்டார்ட் கொடுத்துருங்க. ஸ்டார்ட் கொடுத்ததுக்கப்புறம் ஸ்கேன் ஆகும். ஃபஸ்ட்டு சைடு ஸ்கேன் ஆனதுக்கப்புறம் இந்த பக்கம் எடுத்து அப்படியே பேப்பரை கன்ஃபியூஸ் ஆகிக்காமல் அப்படியே திருப்பி நம்ம இந்த ரைட் சைடுக்கு ஃபஸ்ட்டு எப்படி வச்சோமோ அதே மாதிரி பேப்பரை திருப்பி அப்படியே வச்சுட்டு மிஷினை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஸ்டார்ட் கொடுக்கணும். ஒன்று என்னென்னா, இப்போ ஸ்டார்ட் கொடுத்தா தான் ஸ்கேனிங் ஆகும், ஓகே கொடுத்தா தான் பிரிண்ட் ஆகும். ஃபஸ்ட்டு சைடு ஸ்கேன் பண்ணதுக்கப்புறமே நீங்கள் ஓகே கொடுத்துட்டாலும் ஃபஸ்ட்டு சைடோட பிரிண்ட் ஆயிரும். அதனால் நம்ம ஒன்ஸ் வந்து ஸ்கேன் பண்ணி முடிச்சிட்டோம் எல்லா பக்கமும் அப்படின்ற மட்டும்தான் நம்ம ஓகே கொடுத்தா பிரிண்ட் ஆகிறதுக்கு மட்டும்தான் நம்ம ஓகே கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் பிரிண்ட் ஆகி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம எதை எடுக்க போகிறோம்னா ஐடி கார்டு. இப்போது Aadhaar card, PAN card, driving licence, voter I D எல்லாத்தையும் எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஐடி கார்டு காப்பின்ற பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி ஃபோர் ஆன் ஆன் ஒன் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி ஓகே கொடுத்துக்கோங்க. அடுத்து மேலே கிளிக் பண்ணிங்கன்னா காப்பி ரேஷியோ ஃபிஃப்டி பர்சன்டேஜ்னு இருக்கும். அதை ஹண்ட்ரட் கொடுத்துக்கோங்க. அப்படியே மேலே வந்தீங்கன்னா டென்சிட்டி, ஆதார் கார்டில் இருக்க ஃபோட்டோ, இப்போது ஸ்மார்ட் கார்டில் இருக்க ஃபோட்டோலாம் நமக்கு ரொம்ப பிளாக்காக இருக்கும். அதனால் நம்ம வந்து டென்சிட்டியை மைனஸ் த்ரீயில் வச்சுட்டு இப்போது எத்தனை காப்பி வேணுமோ அத்தனை காப்பி கொடுத்துக்கணும். கொடுத்துட்டு ஸ்டார்ட் கொடுத்துட்டா ஃபஸ்ட்டு பேஜ் ஸ்கேன் ஆகும். அதே மாதிரி இப்போவும் நம்ம ஓகே கொடுத்துடக்கூடாது. செகண்ட் பேஜை இருந்த இடத்துல எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி திருப்பி வச்சுட்டு திரும்ப ஸ்டார்ட் கொடுக்கணும். ஐடி கார்டில் வந்து அடுத்தடுத்து நீங்கள் ஸ்கேன் பண்ணால் கீழே கீழே வர ஆரம்பிச்சிடும். அதனால் ஃபஸ்ட்டு நீங்கள் ரெண்டு பேஜ் ஸ்கேன் பண்ணி முடிச்சோடனே ஓகே கொடுத்துருங்க. ஓகே கொடுத்தோன்னே பிரிண்ட் ஆயிரும். அவ்வளோதான், ஐடி கார்டு நம்ம ஜெராக்ஸ் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போது பேப்பர் வந்து இடையில வந்து நம்மளுக்கு சிக்கிரும் உள்ள மிஷினில். அப்போம்போது மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கவரை ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே வந்து டோனர் கேட்ரேஜ் யூனிட் இருக்கும். அதை அப்படியே நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல தான் பேப்பர் சிக்காயிருக்கும். ரெண்டு இடத்துல தான் பெரும்பாலும் இந்த மிஷினில் பேப்பர் சிக்கும். ஒன்று இந்த இடம், அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த க்ரீன் கலர் எல்லோ மார்க் இருக்குல்ல, அதை ப்ரெஸ் பண்ணிட்டு இப்படி ஓப்பன் பண்ணிங்கன்னா இது ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல அதிகமாக பேப்பர் சிக்கும். அவ்வளோதான். இப்போ திரும்ப கேட்ரேஜ் ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த சிப் இருக்குது பார்த்தீங்களா, இந்த சைடு கீழே இருக்க மாதிரி நம்ம கேட்ரேஜை ப்ளேஸ் பண்ணணும். பண்ணிவிட்டு கவரை க்ளோஸ் பண்ணிட்டு மிஷின் ஆன் பண்ணி நீங்கள் யூஸ் பண்ணலாம்.